யூபிஐல நீங்க இப்போ பத்து ரூபாய் அனுப்புனா கூட அதுக்கும் வந்து கட்டணங்கள் பிடிக்க போறாங்க. அப்படி ஒரு விஷயம்தான் இப்போ வரப்போகுது. இதை பத்தி தான் RBI கவர்னர் அதிரடியாக ஒரு விஷயத்த அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. சோ அவர் என்ன சொல்லியிருக்காரு, நிஜமாகவே யூபிஐ டிரான்சாக்ஷனுக்கு எல்லாத்துக்குமே ஆம் கட்டணங்கள் வந்து பிடிக்க போறாங்களா, எப்போல இருந்து நடைமுறைக்கு வரப்போகுது, அப்போ எவ்வளவு டிரான்சாக்ஷனுக்கு எவ்வளவு பிடிக்க போறாங்க அப்படின்றத பத்தியுமே இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்க போறோம். இந்திய அளவுல மட்டும் இல்லாம உலக அளவுலையும் யூபிஐ டிரான்சாக்ஷன் அப்படின்றது நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. யூபிஐ டிரான்சாக்ஷனை உலக அளவுல இன்னும் எப்படிலாம் வந்து அப்கிரேட் வெர்ஷன்ல கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய முயற்சியிலையும் இறங்கிக்கிட்டே இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நாளுக்கு நாள் இந்தியாவிலையும் சரி யூபிஐ டிரான்சாக்ஷன்ன்றது வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. ஒரு பத்து ரூபாயில இருந்து பத்தாயிரம் ரூபாய் வரலுமே வந்து டிரான்சாக்ஷன் ஈஸியா வந்து எல்லா இடங்களையும் வந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த யூபிஐ டிரான்சாக்ஷன் தேவை அப்படின்றது வந்து நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. ஸோ இந்த நிலையில தான் நம்ம இப்போ ஒரு டிரான்சாக்ஷன் பண்றோம் அப்படின்ற பட்சத்துல ஒரு பர்சன் டு பர்சனா இருக்கட்டும், இல்ல பர்சன் டு மெர்ச்சன்டா இருக்கட்டும், ஸோ இந்த மாதிரி நம்ம டிரான்சாக்ஷன் இருக்கு அப்படின்னா அதுக்கு எந்த இடத்துலயும் வந்துட்டு கட்டணங்கள், அதாவது எந்த ஒரு சார்ஜஸும் வந்து பிடிக்க மாட்டாங்க. ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் அந்த மாதிரி எந்த ஒரு அமௌண்ட்டும் பிடிக்க மாட்டாங்க. ஆனா இனி வரும் காலங்கள்ல நீங்க பண்ணக்கூடிய ஒவ்வொரு டிரான்சாக்ஷனுக்கும் அமௌண்ட் பிடிக்கக்கூடிய வாய்ப்பு தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு RBI கவர்னர் தெரிவிச்சிருக்காரு. முதல்ல RBI கவர்னர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி யூபிஐ டிரான்சாக்ஷன் அப்படின்றது உலக அளவுல இப்போ ட்ரெண்டிங் ஆகிக்கிட்டும் இருக்கு. சோ அதை வந்து உறுதிப்படுத்துற வகையில தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் மாதத்துல மட்டுமே கிட்டத்தட்ட இருபத்தி நாலு லட்சம் கோடி அளவுக்கு யூபிஐ மூலியமா வந்து டிரான்சாக்ஷன் அப்படின்றத வந்து அதிகரிச்சிருக்கு. சோ இது மூலியமா வந்து கிட்டத்தட்ட எண்பத்தி அஞ்சு பர்சன்டேஜுக்கு மேல இந்த யூபிஐ பயன்படுத்தக்கூடியது நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. சோ இப்ப வரலுமே இந்த டிரான்சாக்ஷன் அப்படின்றது வந்து இலவசமா இருக்கு. ஆனா இதை இனிமேலும் வரும் காலங்கள்லயும் இப்படியே கொடுத்துக்கிட்டு இருக்க முடியுமா அப்படின்னு கேட்டா அது முடியாது அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம யூபிஐ பயன்படுத்துறோம் அப்படின்னா அதுக்கு பின்னாடி நிறைய சர்வீஸ் இருக்காங்க, அதுக்கு பின்னாடி நிறைய சோர்ஸ் இருக்கு, அதை ரன் பண்றதுக்காகவும் அதுக்காக நிறைய அமௌண்ட் எல்லாமே செலவு பண்றாங்க. சோ இதெல்லாம் யாரு கொடுக்குறாங்க அப்படின்னு பார்க்கும்போது என்பிசிஐ வந்து இந்த செலவுகள் எல்லாமே ஏத்துக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம மற்ற ஒரு சில அமைப்புகளும் வந்து இதை வந்து கோஆர்டினேட் பண்ணி இந்த ஒரு விஷயத்த வந்து ரன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது உலக அளவுல யூபிஐ அப்படின்றது வந்து ட்ரெண்ட் ஆகிக்கிட்டு இருக்கு. சோ இந்த நிலையில இனிவரும் காலங்கள்லயும் இந்த செலவுகள் எல்லாத்தையுமே சமாளிச்சு இன்னும் அதிகமான ஒரு அப்டேட் வந்து கொடுக்க முடியாது. அப்ப வந்து யூபிஐ டிரான்சாக்ஷனை பயன்படுத்தக்கூடிய பயனாளர்களுக்கு ஒரு சில கட்டணங்களை வந்து விதிக்கலாம் அப்படின்றதும் வந்து தெரிவிச்சிருக்காங்க. சோ நீங்க ஒரு பத்து ரூபாய் வந்து நீங்க ஒரு டிரான்சாக்ஷன் பண்றீங்க அப்படின்னாலும் அதுக்கு ஒரு பர்சன்டேஜ் அளவு வரலும் உங்களுக்கு அமௌண்ட் வந்து பிடிப்பாங்க அப்படின்றதும் வந்து இங்க பார்க்க முடியுது. சோ அந்த கட்டணம் அப்படின்றது ஐம்பது பைசால பைசால இருந்து ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் அப்படின்னு உங்களுடைய அந்த டிரான்சாக்ஷன் அமௌண்ட்டுக்கு ஏத்த மாதிரி அது மாறும் அப்படின்ற மாதிரியும் வந்து நிறைய விஷயங்கள் வந்து வெளிவந்திருக்கு. சோ RBI கவர்னர் ஒரு விஷயத்த வந்து ரொம்ப ரொம்ப தெளிவாக முன் வச்சிருக்காரு. என்ன அப்படின்னு பார்க்கும்போதுதான், ஆஹ் ஏற்கனவே இந்த ஜூன்ல வந்து ஒரு அறிக்கை வெளிவந்ததுல அதுல டிரான்சாக்ஷன் நிறைய நடந்திருக்கு, நிறைய அமௌண்ட் வரலுமே வந்து டிரான்சாக்ஷன் பண்ணிருக்காங்க, பரிவர்த்தனைகளுடைய எண்ணிக்கை அப்படின்றது வந்து அதிகரிச்சிருக்கு. சோ இதெல்லாம் மேனேஜ் பண்ணும்போது அப்ப கண்டிப்பா வந்து பயனாளர்கள் கிட்ட அந்த அமௌண்ட்டை நம்ம வாங்குறது மூலியமா இந்த ஒரு நிதி நெருக்கடியையும் நம்மளால சமாளிக்க முடியும் அப்படின்றதையும் வந்து இங்க முன் வச்சிருக்காங்க. சோ இததான் அவர் வந்து இந்த இலவசமா இருக்கக்கூடிய இந்த பண பரிவர்த்தனை அப்படின்றது இன்னும் நாளடைவுல இன்னும் வேற மாதிரி மாறலாம், கட்டணங்கள் அறிவிக்கப்படலாம் அப்படின்றதையும் வந்து இங்க தெரிவிச்சிருக்காங்க. சோ இது மக்கள் மத்தியில ஒரு பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தக்கூடும் அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.